இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஓரிரை கொள்கையின் பக்கம் கொண்டு வந்துருவேன். அல்லாஹ்வின் தூதர் காட்டிய வழிமுறையின் அடிப்படையில் அவர்கள் நடக்கும் வழிகாட்டுதல்களை அவருடைய உள்ளத்தில் பதிய வைப்பேன். அந்த அக்கறை நம்மள்ட்ட இருக்கணும். அது எப்போது ஏன் மக்களுக்கு இதை சொல்லாமல் போயிட்டோமா, அதை சொல்லாமல் போயிட்டோமே, அதை கொடுக்காமல் போயிட்டோமே அப்படி இருக்கிறார். வெறுமனவே ஐவேளை தொழுவது, ஜும்மா உரை, அதோடு நாம் விட்டு விடாமல் சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் கவனிக்கணும். அல்லாஹ்வின் தூதரை கவனிச்சார். வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு ஆளை அனுப்பும் போது சரி போய் ஆளுநராக இருந்து ஜம்முன்னு இருந்து வசூல் பண்ணிட்டு அனுப்பு அப்படின்னு சொல்லலை. அந்த மக்களை உண்மையான கொள்கையின் பக்கம் அழைக்க சொல்லியிருக்கிறார். அது நம்மிடத்தில் வர வேண்டும். கிளைகள் எவ்வளவு அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு தாவா பணி அதிகமாக வேண்டும். எவ்வளவு கிளைகள் அதிகமாகிறதோ அங்கு சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஓரிரை கொள்கையில் இணைபவர்களாக ஆக வேண்டும். அந்த அக்கறை நமக்கு உளப்பூர்வமாக இருக்கணும். நபிகளார் அவர்களுடைய காலத்தில் இருந்தவர்கள் அப்படி நடந்திருக்கான். போர்க்களத்தில் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார். அலி ரலியல்லாஹு அவர்களை ஹைபர் போர்க்களத்துக்கு போகும்போது அவர்கள் சொன்னார்கள், போயிட்டு உடனே அடுத்த நாள் வெட்டு குத்தலாம் இல்லை. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா தூஹும் இலல் இஸ்லாம், அந்த போர்க்களத்துக்கு போகும்போது அவங்கள போரிவிடுவதற்கு முன்னால் ஓரிரை கொள்கையின் பக்கம் அலையும். அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்காது. அதுக்கடுத்து ஒரு அடிப்படையான ஒரு வாசகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வல்லாஹி ஐ யஹ்திய பிக ரஜுலன் வாஹிதன் ஹைருன் லக மின் ஹும்ரின் ஆமி. உன் மூலமாக அல்லாஹ் ஒருவனை ஓரிரை கொள்கையின் பக்கம் கொண்டு வந்து விட்டால், ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால், சிவப்பு ஒட்டகம் உனக்கு கிடைப்பதை விட சிறந்தது. பெரும் செல்வங்கள் கிடைப்பதை விட ஒருவன் ஓரிரை கொள்கை.